DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு வலிப்பு நோய், அதாவது ஃபிட்ஸு இல்லைன்னா எபிலெப்சி, இல்லாட்டி காக்காய் வலிப்பு, இப்படி அதுக்கு பல பெயர்கள் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட நோய் வந்து எல்லாருக்கும், நிறைய பேருக்கு இல்லை, ஆனால் அதற்காக இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இது இருக்குது. வலிப்பு எந்த வயதில் வரும் அப்படின்றும் ஒன்றும் இல்லை. ஏன்னா பிறந்த குழந்தைக்கு இருந்து வயசானவங்க வரைக்கும் இந்த வலிப்பு நோய் வரக்கூடும். இப்போ குழந்தைங்களுக்கு வருது அப்படின்னு சொன்னால் அது வந்து அதிக அளவுக்கு ஃபீவர், சடனாக வரக்கூடிய ஃபீவரில் வந்துட்டு ஒன் not த்ரீக்கு மேலே போய் அவங்களுக்கு தாங்க முடியாத போகும்போது கண்டிப்பாக வந்து ஃபிட்ஸ் ஆகிடும். ஸோ அந்த ஒன்று வ வாழ்க்கையில் ஒரு வாட்டி தான் ரெண்டு வாட்டி தான் வந்துச்சு, அப்புறமா வர்றதில்லை அப்படின்னா பரவாயில்ல. ஆனால் அன்னைக்கு குழந்தையில தொடங்குச்சுங்க, அப்பத்துலேருந்து எப்போ அவனுக்கு ஜுரம் ஹை டெம்பரேச்சர் வந்தாலும் வலிப்பு வருதுங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அங்கே நம்ம அதை தொடர்ந்து கவனிக்கணும். ஸோ இப்போ இந்த வலிப்பு நோய் சின்ன பள்ளியில் படிக்கிற குழந்தைங்களுக்கும் இருக்குது, திருமணத்துக்கு பின்னாலேயும் இருக்குது. பல காரணங்கள் வந்து அதுக்கு இருக்குது. இந்த ஏஜுக்கு ஏற்ற மாதிரி பல காரணங்களும் இருக்குது. முக்கால்வாசி நம்ம காரணங்களை கேட்கும்பொழுது இந்த குழந்தை வந்து நார்மல் டெலிவரி ஆமான்னு கேட்போம். இல்லைங்க, இது வந்து சிசேரியன் ஃபோர்செப்ஸ் பேபி அப்படிம்பாங்க. சிசேரியன்லலாம் வராது. ஃபோர்செப்ஸ் பேபினா இப்படி போட்டு இப்படி பிடிச்சி அந்த குழந்தைய தூக்கிட்டு வர்றதுனால இந்த இடத்துல தான் பிடிச்சி அந்த இழுப்பாங்க. இழுத்துட்டு வர வரும்போது இந்த குழந்தை வளர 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 இந்த இடத்துல தான் அந்த குழந்தைக்கு அந்த பள்ளம் இருக்கும். ஸ்லைட்டாக இங்கே ஒரு பள்ளம் இங்கே ஒரு பள்ளம், ரொம்ப லைட்டாக இருக்கும். ஆனால் அந்த மென்மையான குழந்தைக்கு அதை பிடிச்சிட்டு இழுக்கும் பொழுது இதனுடைய கம்ப்ரெஷன் இருக்குது பாருங்கள் உள்ளுக்குள்ளே, அது அந்த மூளையில் அந்த பர்டிகுலர் ஏரியாவை அமுக்கி அது வளர வளர வளரும் போது எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த இடத்த அமுக்கி அமுக்கியே தான் இருக்கும் கொஞ்சம் கொஞ்சம். ஸோ அது இன்டர்னல் நடக்கிறது. ஸோ இது சில குழந்தைங்களுக்கு முக்கால்வாசியான ஃபோர்செப்ஸ் டெலிவரி பேபிங்களுக்கு ஃபிட்ஸ் வர்றது வந்துட்டு வழக்கம். ரெண்டாவது மூளை காய்ச்சல் வந்தவங்களுக்கு ஃபிட்ஸ் வர்றது வழக்கம். இந்த இந்த ஃபிட்ஸ் வர்றவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அதீத குவாலிட்டி இருக்கும். ஒன்று நம்ம ஆல்ஃபேக்ஷன் சொல்லுவோம். மூக்கில்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏதோ ஒரு ஸ்மெல்லு, ஏதோ ஒன்று வித்தியாசமாக ஏதோ ஒன்று அப்படி சொல்லிகிட்டே இருப்பாங்க, டக்குன்னு ஃபிட்ஸ் வந்துடும். ஏன்னா இது அவங்களுக்கு வந்து நாங்கள் என்ன சொல்கிறோன்னா இதுக்கு பேர் ஆறா அப்படின்வோம். அதாவது இந்த குழந்தைக்கு ஃபிட்ஸ் வரப்போகுதுன்னா ஒவ்வொரு குழந்தையும் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. சிலவங்களுக்கு வந்து இந்த அப்போ வந்து இது வந்து ரெண்டு மூணு நாலு தரம் வந்தால் தான் அந்த பேரண்ட்ஸ் கண்டே பிடிப்பாங்க. இவன் என்னமோ சொல்லுவாங்க, ஏதோ ஒரு மல்லிப்பூ ஸ்மெல்லு மாதிரி வருதுன்னு கொஞ்ச நேரத்துக்குள்ளே இவனுக்கு ஃபிட்ஸ் வந்துருங்க அப்படிம்பாங்க. சில குழந்தைகள்னு பார்த்தா கொஞ்ச நேரம் வச்சு இப்படி ஏதோ பார்க்குருவாங்க, விஷன் ஏதோ தெரிகிற மாதிரி விஷுவலாக தெரியும். அப்படி தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்குள்ளே வந்துடும். சில குழந்தைங்களுக்கு வந்து காதில் வந்து யாரோ கூப்பிடுற மாதிரி கேட்கும். ஸோ இதான் சொல்கிறேன் என்னென்னா விஷனு, ஆல்ஃபேக்டரி அண்ட் ஆடிட்டரி, அப்புறமா தானாக பண்ணுற ஒரு ஹாலுசினேஷன், வளர்றது அந்த மாதிரி. ஸோ இது மாதிரி ஏதாவது, இதுக்கு பேர் ஆறா, இது முன்னறிகுறி. இது அடிக்கடி அடிக்கடி வர்றவங்கள கவனிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு அறிகுறி தான். அந்த ஒரு அறிகுறியை வச்சு ஓ இது வந்து இப்படி சொன்னானாலே வரப்போகுதுன்னு அர்த்தங்க அப்படின்ட்டு அவங்க கண்டுபிடிச்சின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இது அறிகுறியோடு வரக்கூடியது. இது சில டைமில் குழந்தைங்க வந்து ஸ்கூலில் விளையாடும் போது சொல்லுவாங்க, எங்கே வேணால் அடிங்க, ஈவன் டீச்சர்ஸ் கூட சொல்லிவிடுவாங்க, மண்டையில் மாத்திரம் இப்படி கொட்டாதீங்கன்ட்டு. எப்படி மண்டையில் கொட்டும்போது நம்ம யூஸ் பண்ணுறது இந்த இடமா இருக்கும், இது டான் விழும். இப்படி கொட்டினாங்கன்னா எந்த இடத்துல இது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு டீப்பர், வெளி ரத்தம் வராது, பட் டீப்பர் இன்ஜுரி, அது வந்துட்டு ஊமக்காயன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி படும்பொழுது அவங்களுக்கு இதெல்லாம் வந்து அதனுடைய காரண கர்த்தாக்கள். சரி, இந்த வலிப்பு வந்துட்டுதுன்னா எப்படியெல்லாம் வருது அப்படின்னு ஹோமியோவில் நாங்கள் பார்க்குறோம்னு சொன்னால், வலிப்பு தானே அப்படின்னா பிரெயினில் வரக்கூடிய ஒரு ரெ பிரெயின் எப்போவுமே ரெகுலர் கரண்ட்டில் போயின்னு இருக்கு. ஆனால் இது இர்ரெகுலர் கரண்ட்டு உள்ளே நடக்கிறதுனால இந்த கையுங்காலம் இழுக்குது. இதுதான் வந்து ஃபிட்ஸு. ஹோமியோபதியினுடைய பார்வை எப்படி இருக்குன்னாக்கா, இப்போ வெளிப்பக்கம் வந்து இப்படி இப்படி இழுக்குதா அப்படின்னு பார்ப்பாங்க, வெளிலேருந்து உள்ளையா இல்லை உள் சைட்லேருந்து வெளில இழுக்குதா அப்படின்ட்டு. அப்புறமா எம்ப்ரோ தோட்டானஸ் இப்படி வந்து இப்படி இழுக்கிறானா முன்பக்கம், இல்லை பின்னால் பக்கத்து இப்படி நெளிஞ்சு இப்படி இப்படியா போவாங்க அப்படி இழுக்கிறானா, இல்லை வாயில் சிலவங்களுக்கு நுர தள்ளும், இல்லை கண்ணு வந்துட்டு மேலே பார்க்கும் சிலவங்களுக்கு, சிலவங்களுக்கு கண்ணு அப்படியே டொயிங்கன்னு உள்ளே நுழைஞ்சு போகும். இது ஒன்று ஒன்றுத்துக்கு ஒன்று ஒன்றுத்துக்கு வித்தியாசம் வித்தியாசமாக நாங்கள் மருந்து தரோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு சில எபிலெப்சி பார்த்திங்கன்னா பௌர்ணமி அமாவாசைக்கு முன்னால் வரும். அது அது வந்ததுனால இவனுக்கு வரப்போகுது வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது போயிடுச்சா இது போயிடும். ஸோ அது மாதிரி ஒவ்வொருத்துக்கும் ஒரு ஒரு ரீசன் இருக்குது. அந்த ரீசனை பார்த்து கொடுக்குறது ஹோமியோபதியினுடைய தனி சிறப்பு. இது எல்லாத்துக்குமே சூப்பர் மெடிசன்ஸ் ஹோமியோவில் இருக்குது. அதை வாங்கி ச டாக்டர்கிட்ட கேட்டு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.